ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளிலும் புதிய கிருபைகளை, நன்மைகளை, ஆசீர்வாதங்களை கொடுத்து கர்த்தர் தாமே உங்களை வழிநடத்துவாராக. உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. உங்களுக்கு மனது இறங்கும்படியாகவும் உங்களுக்கு நன்மை செய்யும்படியாகவும் கர்த்தர் காத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளிலும் தேவன் நீதி செய்கிறவராக, நன்மை செய்கிறவராக, உங்களுக்கு துணையாளராயிருந்து ஒவ்வொரு நாளும் உங்களை பாதுகாத்து வழிநடத்துவதற்கு தேவனாகிய கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். எனவே அவரை நீங்கள் சார்ந்து கொண்டு ஒவ்வொரு நாளிலும் தேவ சமூகத்திலே நீங்கள் உங்களை முழுமையாக அர்ப்பணித்து செயல்படும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில தேவன் செய்கிற நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் அனுதினமும் நீங்கள் ருசித்துக் கொண்டே இருப்பீர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களுக்காக இறங்கும்படியாக காத்திருக்கிறார். கர்த்தர் மனதிரக்கமும் மனதுருக்கமும் உள்ள தேவன். அவர் நன்மைகளை செய்கிறவர், அற்புதங்களை செய்கிறவர், ஒருபோதும் உங்களை விட்டு விலகாமல் உங்களை பாதுகாத்து நடத்துகிற தேவன், எல்லா நேரங்களிலும் உங்களுக்காக யாவற்றையும் செய்கிறவர், அற்புதங்களை செய்கிறவர், அதிசயங்களை காண பண்ணுகிற தேவன் அவர் உங்களோடு கூட இருக்கிறபடியினாலே எதை குறித்தும் நீங்கள் கலங்காமல் ஒவ்வொரு நாளிலும் தேவன் எனக்கு துணையாளராய் இருக்கிறார், எனக்கு வேண்டிய சகல நன்மைகளையும் தருவார் என்று கர்த்தரை நீங்கள் முழுமையாக சார்ந்து கொள்ளும் பொழுது தெய்வீக நன்மைகள் உங்களுக்கு வரும். தேவனுடைய ஆசீர்வாதங்கள் பெருகும். வீணான செலவினங்களோ தேவையில்லாத எந்த ஒரு பண விரயங்களோ ஏற்படாதபடிக்கும் உங்களுக்கு விரோதமான எந்த ஒரு காரியங்களும் எழும்பாதபடிக்கு கர்த்தர் உங்களுடைய அனுதின தேவைகளை சந்திப்பார், உங்களோடு கூட இருப்பார். எந்த விதமான குறைகளும் இல்லாதபடிக்கு உங்களுக்கு வேண்டிய சகல நன்மைகளையும் கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எனவே இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தந்து உங்களுக்கு வேண்டிய சகல நன்மைகளையும் கொடுத்து உங்களை உயர்த்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.